புவம் வழி கனல் புனல் புவி களையுறை மறை திரிகுணம் அமநெறி திவமலி தரு சுரர் முதலிய திகழ் தரும் உயிரவை அமைதம பவமழி தொழிலது நினைவோடு பதுமலர் மலரது மருவிய சிவனது சிவபுரம் நினைபவர் செழு நிழல் எனில் நிலை பெறுவரே. சிவனது சிவபுரம் நினைபவர் செழு நிழல் எனில் நிலை பெறுவரே. ஏ.
இன்னொன்று வந்து இது ரொம்ப அருமையான ஒரு வியாழக்குறிச்சியில் அமைந்த திருஞான சம்பந்தர். இந்த பாடல் பாடினோம்னா குரல் வளம் ரொம்ப நல்லா வரும்னு சொல்லுவாங்க. என் குரல் இசை கெழும் யாழ் முரல தன்கரம் அருவிய சதுர நகர் பொன்கரை பொறு பழங் காவிரிய தென்கரை மருவிய சிவபுரமே. சிவனுரை தரு சிவபுர நகரை கவுணியர் குழப்பதி காழியர்கோன் தவமழ்கு தமிழிவை சொல்லவல்லார் நவமொடு சிவகதி நன்னுவரே. தவமழ்கு தமிழ் இவை சொல்லவல்லார் நவமொடு சிவகதி நன்னுவரே. ஏ திருச்சிற்றம்பலம். சிவகுருநாத சுவாமி சிங்காரவல்லி அம்மாள்.
நாம் இன்று பார்க்கவிருக்கும் தலம் திருச்சிவபுரம் அப்படிங்கிற தலத்தை பார்க்கவிருக்கிறோம். இந்த தலத்தில் வந்து திருமால் வெள்ளை பன்றி வடிவத்திலிருந்து பூசித்து பேர் பெற்ற ஒரு அற்புதமான தலம். அதுக்கப்புறம் இந்த ஊரில் பார்த்திங்கன்னா பூமிக்கடியில் ஒரு ஒரு அடிக்கும் ஒரு சிவலிங்கம் இருப்பதாக ஐதீகம். அதனால் என்னென்னா ஞானசம்பந்தர் வந்து இந்த தலத்தில் நடக்காமல் அங்கு பிரதட்சணம் செய்து சுவாமியை தரிசித்து பின்பு என்னென்ன ஒரு எல்லைக்கு அப்பால் தள்ளி நின்று பெருமானை பாடியதாக ஒரு வரலாறு. மற்றும் இத்தலத்து இறைவனை வந்து குபேரன் மற்றும் ராவணன் வந்து வழிபட்டு அருள் பெற்றிருக்கிறார்கள். அந்த வரலாறெல்லாம் அந்த கோவிலில் வந்து ரொம்ப அற்புதமாக சித்திரத்தில் வந்து வைத்திருக்கிறார்கள். அந்த பதிவும் வந்து நீங்கள் இந்த இதில் பார்க்கலாம். அனைவரும் இந்த அற்புதமான நன்னாளில் சிங்காரவல்லி உடனமர் சிவகுருநாத சுவாமியின் அருளை பெறலாம். மற்றும் இந்த தலத்தோட புராண பெயர் பார்த்திங்கன்னா பூ கைலாயம் குபேரபுரம். ஏன்னா குபேரனுக்கு அருள் செய்ததுனால இந்த தலத்திற்கு பெயர் குபேரபுரம். அப்புறம் செண்பகாரண்யம் அப்படின்னு ரொம்ப அற்புதமான ஆற்றல் மிகுந்த தலத்தை வந்து இந்த நன்னாளில் நாம் பார்க்கவிருக்கிறோம். அனைவரும் இந்த பதிவை பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் இறையின் அருளை பெறலாம் என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம். இந்த ஊர் பட்டினத்து விநாயகர், இந்த விநாயகருக்கு பேர். அவருக்கு அருகே பார்த்திங்கன்னா பட்டினத்தார் அமர்ந்த நிலையில் மற்றும் அவரது தமக்கை வந்து வாழ்ந்த ஊர் இது. அதனால் அவர்களுடைய அற்புதமான திருவுருவம் இங்கு காணப்படுகிறது. அப்புறம் முருகன் பார்த்திங்கன்னா நான்கு கரங்களோட இங்கே வந்து அருணகிரிநாதர் திருப்புகழ் வந்து அருளியிருக்கிறார். இந்த தலத்தில் அற்புதமாக வள்ளி தெய்வனுடைய காட்சி தருகிறார். இது வந்து பெருமாள் வழிபட்ட அந்த அற்புதமான சிற்பம். மற்றும் சிவகுருநாத சுவாமி இறைவன் மற்றும் இறைவி தரிசனத்தையும் கண்டுகளிக்கலாம். சிவாய நம.
மிகப்பெரிய அளவில் இருக்க சந்திரன், அதே மாதிரியே சூரியனும் பார்த்திங்கன்னா ரொம்ப உயரமாக ஒரு ஆறு அடிக்கு நம்ம ஒரு மனிதன் அழகு பாருங்க, இவ்வளோ பெரிய ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த தலத்தில் சூரியன் சந்திரன் இருவரும்
அற்புதமாக காட்சியளிக்கிறார்கள். கோவிலின் தரிசனத்தை பார்க்கலாம்.
திருச்சிவபுரம் தலத்தில் வந்து திருநாவுக்கரசர் அருளிய திருத்தாண்டகம். வானவன் கான் வானவர்க்கும் மேலானான் கான் வடமொழியும் தென் தமிழும் மறைகள் நான்கும் ஆனவன் கான் ஆனைந்தும் ஆடினான் கான் ஐயன் கான் கையிலனல் ஏந்தி ஆடும் காணவன் கான் காணவனு கருள் செய்தான் கான் கருதுவார் இதயத்து கமலத்தூரும் தேனவன் கான் சென்றடைய செல்வன் தான் கான் சிவனவன் கான் சிவபுரத்தம் செல்வன் தானே சிவனவன் கான் சிவபுரத்தன் செல்வம் தானே. திருஞான சம்பந்தர் அருளிய ஒரு வியாழக்குறிஞ்சி பண்ணில் அமைந்த ஒரு தேவாரம்.
கலைமலியக அகலல்குள் அறிவைதன் உருவினல் முழைமலி தரு திரு உருவமதுடையவன் சிலை மழி மதில் பொதி சிவபுர நகர் தொழ இலை நலிவினையிரு மையும் இடர் கெடுமே. இலை நலிவினை இரு மையும் இடர் கெடுமே. ஏ திருச்சிற்றம்.